என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன சாதம்? தக்காளி சாதம். அப்புறம் என்ன?
வாய் திறக்க மாட்டியா?
ஆ, தக்காளி சாதம் முட்டை. நல்லா இருக்கா சாதம்? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? எல்லாம் மீதி வைக்காம சாப்பிடுவீங்களா?
வா, தண்ணிடா.
சாதத்தை சாப்பிட்டுட்டு முட்டையை வாங்கிக்கணும், சரியா?
ஆயா இல்லாத போது இவன் சாப்பிடுவாரு.
ஆ கார்த்திஷா, என்ன தட்டை தொடாமலே உட்காந்துருக்க?
வேணாமா? என்ன ஆயா போயிட போறான்? இந்த ஆயா. ஏய், பிஸ்கெட் சாப்பிடுறியா?
கார்த்திஷா, வேண்டாமா உனக்கு சாப்பாடு?
இந்தா, சாப்பிடு வா. அவனே சாப்பிடுவான் எடுத்து வேற.
அது இன்னைக்கு ரொம்ப அடம் பண்றான்.
பதினோரு மணிக்கெல்லாம் வந்துருங்க.
அவனுக்கு எப்படி வரும்?
நான் வரலையே.
ம்.
எங்க வீட்டுக்காரர் அங்கிட்டு தான் இருந்தாரா, அவன் தான் பிறகு வண்டி எதுக்கோ கிளம்பிட்டான்.
ஆமை.
இவன் நட்டமே நிப்பான் பிறகு உட்காராம கூட அந்த சன்னலையும் இதையும் பார்த்துட்டே இருப்பான் பிறகு.
இல்ல இல்ல, நடப்பான், உட்காருவான்.
அவன் ரொம்ப நாள் விளையாண்டுக்கிட்டு இருந்தான், ரொம்ப நாள் பார்க்கல அவன்.